ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க daily 10 questions பாலிட்டிலேருந்து, இந்தியன் பாலிட்டிலேருந்து daily 10 questions பார்த்துட்டு வரணும். அதை நம்ம குரூப் 2க்கு அப்படியே என்ன பண்ண போறோம், கண்டினியூ தாங்க வந்து நம்ம பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ யாருன்னா இந்த வீடியோஸ் இன்னும் பார்க்காம இருந்தீங்கன்னா ஸோ இதுக்கான அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கூட என்ன பண்ணலாம், இதுக்கான வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரிங்க, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 8வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இந்தியன் பாலிட்டி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நம்ம சேனலுக்கு என்ன புதுசா வந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சரிங்க. இப்போ லாஸ்ட் வீடியோல ஒரு நம்ம கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் இப்ப பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த வீடியோக்குள்ள போலாங்க. லாஸ்ட் வீடியோல நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சிறுபான்மையினரின் கல்வி நிலையங்கள் அமைக்கவும் நிர்வகிக்கவும் உரிமை எது? ஸோ சிறுபான்மையினர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கல்வி நிலையங்களை அமைக்கிறதுக்கும் அது நிர்வகிக்கிறதுக்காகவும் சொல்லக்கூடிய அந்த விதி எது அப்படின்றத நம்ம என்ன பண்ணியிருந்தோம், கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விதி 30 டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விதி 27, 28 பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சமய அல்லது மத சுதந்திர உரிமையை பத்தி சொல்லக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ 27 வந்து பார்த்தீங்கன்னா மத சம்பந்தமான விவரங்களை நிர்வகிக்கிற உரிமை, சாரி எந்த வரி செலுத்தாமல் இருக்கிறதுக்கான உரிமை. 28 வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்வுகளை கலந்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கான உரிமை வந்து சொல்லுங்க. ஆனா 29 என்ன சொல்லுண்டானா சிறுபான்மையினரோட மொழி, எழுத்து வடிவம், அவங்களோட கலாச்சாரத்தை பாதுகாக்கிறத பத்தி சொல்லும். 30 என்ன சொல்லும் அப்படின்னா சிறுபான்மையினர் கல்வி நிலையங்களை அமைக்க. ஓகேங்களா? ஸோ அப்ப என்ன பண்ணலாம், right to minorities of establish and administration educational institutes. ஓகேங்களா? ஸோ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட் வந்து என்ன பண்ண முடியும், மைனாரிட்டிஸ் வந்து என்ன பண்ண முடியும், அது நிர்வகிக்கிறதுக்கான உரிமையை சொல்ல கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா விதி 30ங்க. ஓகேங்களா? அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நீங்க அப்படியே ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளன? ஸோ அடிப்படை கடமைகள் வந்து எந்த நாட்டில இருந்து என்ன பண்ணிருக்காங்க, எடுத்து நம்ம இந்திய அரசியலமைப்புல வந்து வச்சிருக்காங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய நாட்டுல இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, எடுத்திருப்பாங்க. அப்ப சோவியத் யூனியனா இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப ரஷ்யா பி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யால இருந்து எடுத்தாளப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகள் தான் அமெரிக்கால இருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து இரண்டாவது கொஸ்டின், ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, ஸ்வரன் சிங் கமிட்டி யாரு? இந்திரா காந்தி அம்மையார் தான் வந்து பார்த்தீங்கன்னா 1976ல என்ன பண்ணிருப்பாங்க, இந்த ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரையின் அடிப்படையில் என்ன பண்ணிருப்பாங்க, ஸோ அந்த அடிப்படை கடமை வந்து சேர்த்திருப்பாங்க. அப்படியே அந்த அடிப்படை கடமையை சேர்த்த அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இந்த சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்ட திருத்தங்க. இதுல நிறைய மாற்றங்கள் வந்து வந்திருக்கும். ஸோ 42வது சட்ட திருத்தம் 1976. இதுதான் என்ன சொல்லுவாங்க, மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, குறு அரசியல் அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 42வது சட்ட திருத்தம் 1976 அடிப்படையில் தான் என்ன பண்ணிருப்பாங்க, புதிதாக அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்திருப்பாங்க.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. 11வது அடிப்படை கடமை சேர்க்க சட்ட திருத்தம் எது? சோ முதல்ல என்ன பண்ணிருப்பாங்க, 42வது சட்ட திருத்தம் மூலமா 10 அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டிருக்கும்னு சொன்னா, அதுக்கப்புறம் 11வது அடிப்படை கடமையா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, கட்டாய கல்வி இல்ல 6 முதல் 14 வயது குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வியை வந்து அடிப்படை கடமையா வந்து சேர்த்திருப்பாங்க 11வது அடிப்படை கடமையா. சோ அது எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 86வது சட்ட திருத்தம் 2002. சோ 86வது சட்ட திருத்தம் 2002 அடிப்படையில் தான் என்ன பண்ணிருப்பாங்க, 11வது அடிப்படை கடமை வந்து அரசியலமைப்புல வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அடிப்படை கடமைகள் குறித்து வர்மா கமிட்டி எப்போது அமைக்கப்பட்டது? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர், 1999. சோ 1999 தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அடிப்படை கடமைகள் குறித்து வர்மா கமிட்டி வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்ப 1999ல தான் வந்து வர்மா கமிட்டி வந்து அமைக்கப்படுது. இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, அடிப்படை கடமைகளை வந்து இன்னும் சிறப்பா நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைச்சிருப்பாங்க. அடுத்து கூற்றை கவனி பாருங்க, ரெண்டு கூற்றுகள் இருக்கு. ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வந்த போது, நம்மளோட அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த போது அடிப்படை கடமைகளை கொண்டிருக்கவில்லை. கூற்று 2, புதிதாக 4A, ஓகேங்களா, அதாவது பகுதி 4A விதி 51(7) கீழ் 10 அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன. ஓகேங்களா? சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? 1 மற்றும் 2 சரி, சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா 1950 இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளே இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்திரா காந்தி அம்மையார் 1976ல ஸ்வரன் சிங் கமிட்டியோட பரிந்துரையின் அடிப்படையில் என்ன பண்ணிருப்பாங்க, இந்த அடிப்படை கடமைகளை பகுதி 4A 51A கீழ என்ன பண்ணிருப்பாங்க, 10 அடிப்படை கடமைகளை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ரெண்டுமே இங்க என்னவா இருக்கு, சரியா தான் இருக்கு. அடுத்து தவறானது எது? பாருங்க, இதுல தவறானது நான் வாசிக்கல, ஏன்னா வாசித்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிற போல இருக்கும் நிறைய இருக்கிறதுனால. இதுல எது நீங்க தவறா இருக்கிறத நீங்க படிச்சுட்டு கெஸ் பண்ணுங்க. நம்ம ஆன்சரையும் பார்க்கலாம் பாருங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வர பாருங்க. 51ல ஏ, ஓகேங்களா? ஏன்னா 51 ஏல வந்து என்ன பண்ணிருக்காங்க, அடிப்படை கடமைகளை 10 வச்சிருக்காங்க. அதுல என்ன பண்றாங்க, ஏபிசின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரிக்கிறாங்க. அப்ப 51 ஏல ஏ வந்து பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு இந்திய குடிமகனும் என்ன பண்ணணும், தேசிய சின்னம், தேசிய கொடி, தேசிய கீதம் எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும், மரியாதை கொடுக்கணும், மதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்ட் தாங்க. அடுத்து 51ல ஏ பி, சுதந்திர போராட்டத்துக்கு தூண்டுகோலாக இருந்த உயர்ந்த நோக்கங்களை போற்றுதல். ஆமாங்க, நம்ம சுதந்திர போராட்டத்துக்காக எவ்வளவு நம்ம வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கோம், எவ்வளவு நம்ம வந்து பிரச்சனைகளை அனுபவிச்சிருக்கோம், எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம் சொல்லிட்டு அந்த தூண்டுகோலா எது இருந்ததோ என்ன பண்ணணும், அதெல்லாம் நம்ம போற்றி வணங்கணும்னு சொல்றாங்க. பி இதுவும் கரெக்ட் தான். அடுத்து 51ல ஏசி, இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல். ஆமாங்க, சோ இந்திய குடிமகனா இருந்தா என்ன பண்ணணும், இந்தியாவோட இறையாண்மையும் ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் பேணி பாதுகாக்கணும்னு சொல்றதுதான் சி, கரெக்ட் தாங்க. 51 ஏல டி, கலாச்சாரத்தை மதித்து பேணுதல். தவறுங்க. அப்ப இங்க எது தவறா இருக்கு, டி தான் வந்து தவறா இருக்கு. ஏன்னா டி என்ன வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தேச பாதுகாப்பிற்கு தேவைப்படும் போது தேச பணியாற்றுதல். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு போர் நடக்குது, ஏதோ ஒரு பணியாற்ற ஏற்படுது. ஸோ நம்மளோட தேவை வந்து தேசத்துக்கு தேவைப்படுது. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? தேச பணியாற்றுறதுக்கு வந்து தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் 51A D. ஓகேங்களா? அப்ப கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்தல் வந்து வரக்கூடாது. ஸோ கலாச்சாரத்தை பேணி பாதுகாத்தல் வந்து எங்க வரும்னா 51A எஃப்ல வருங்க. ஓகேங்களா? எஃப்ல தான் வந்து வரும். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி பெறும் வாய்ப்பை கூறும் விதி எது? ஓகேங்களா? நம்ம பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? 86வது சட்ட திருத்தம் 2002. இது ரொம்ப முக்கியங்க. இப்ப பாத்தீங்கன்னா லேட்டஸ்டான குரூப் 1லயும் கேட்டிருந்தாங்க, DO எக்ஸாம்லயும் கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்காங்க. 86வது திருத்தம் 2002 11வது அடிப்படை கடமையா இலவச கட்டாய கல்வியை சேர்த்திருப்பாங்க 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு. ஓகேங்களா? அது எந்த விதியின் கீழ் வச்சிருக்காங்கன்னா 51A கீழே தான். அதுல எதை வச்சிருக்காங்க அப்படின்னா 51A கேல தாங்க வச்சிருக்காங்க. ஓகேங்களா? 51A கேல தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்கன்னா இந்த பெற்றோருக்கான அடிப்படை கடமையா 11வது கடமை வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ எஃப் பொறுத்தவரையிலும் நம்ம பார்த்தோம் கலாச்சாரத்தை வந்து மதிக்கணும் அப்படின்னு சொல்றது. ஜியை பொறுத்தவரையிலும் காடு ஏரி, அதாவது இந்தியாவோட சுற்றுச்சூழல், இயற்கை சுற்றுச்சூழலை நம்ம என்ன பண்ணணும், பாதுகாக்கணும், அதை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ ஜேவை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தரோட தனிப்பட்ட செயல்பாடுகள், தனிப்பட்ட அது கூட்டு செயல்பாடுகளோ என்ன பண்ணக்கூடாது, நம்ம மொத்தமா வந்து தேசத்தை உயர்த்துற நிலைக்கு தான் இருக்கணும், பாதிக்கிற நிலைக்கா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றது தான் வந்து ஜே. ஓகேங்களா? சரி, அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம். ஏன்னா அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியாதுங்க. ஆனா பாராளுமன்றம் சில சட்டங்களை ஏற்றி என்ன பண்ணலாம், மக்களை கடைபிடிக்க சொல்லலாம். அப்படி இயற்றப்பட்ட சட்டங்கள் தான் இந்த தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் 1971. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ 1971ல தான் என்ன பண்ணிருப்பாங்க, தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. 72ன்றது வந்து பாத்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம். 1980 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா காடுகள் பாதுகாப்பு சட்டம். 2002 அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தேசிய கொடிக்கான விதிகள் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப இதுக்கான ஆன்சர் ஏ 1971 தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. கூற்றை கவனி. 1, அடிப்படை கடமைகள் நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடியவை அல்ல. 2, அடிப்படை கடமைகள் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 1 மற்றும் 2 சரிங்க. ஸோ அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்த முடியாதுங்க. ஆமாங்க, ஒருத்தர் வந்து நீங்க கட்டாயமா அதை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது, கரெக்ட் தான். அதே போல அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மக்களுக்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். ஸோ ரெண்டுமே சரி அப்படின்றதால அப்போ 1 2 சரி, சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 10வது கொஸ்டின், இந்திய மக்களின் அடிப்படை கடமையை தேர்ந்தெடு. பாருங்க, கொடுக்கப்பட்டதுல இந்திய மக்களோட அடிப்படை கடமையா எது இருக்குன்றத வந்து தேர்ந்தெடுங்க.
இது இப்ப நடந்த எக்ஸாம்ல கூட கேட்டிருந்தாங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். பொது சொத்துக்களை பாதுகாத்தல். நம்ம என்ன பண்ணணும்? பொது சொத்துக்களை பாதுகாக்கிறதா நம்மளோட ரொம்ப முக்கியமானதுவா வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. இது தேர்தலில் வாக்களித்தல், வரி செலுத்துதல், சாலை விதிகளை மதிப்பது, இது எதுவுமே அடிப்படை கடமைகள்ல சேர்க்கப்படலை. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பிரச்சனைங்க இதுல. ஸோ தேர்தலில் வாக்களிக்கிறதா இருக்கட்டும், வரி செலுத்துறதா இருக்கட்டும், குடும்ப கட்டுப்பாடு, சாலை விதிகளை மதிப்பது, இது எதையுமே வந்து அடிப்படை கடமைகள்ல இந்நாள் வரை வந்து சேர்க்கப்படவில்லை. ஓகேங்களா? அப்போ பொது சொத்துக்களை பாதுகாத்தல் வந்து அடிப்படை கடமைகள்ல வந்து இருக்கு. ஸோ இது எது சேர்க்கப்படலை அப்படின்றது ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. அதனால இது மூணையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தலை கூறும் அடிப்படை விதி எது? பாருங்க. ஸோ அடிப்படை கடமைகள் விதி 51(7) கீழே வச்சிருப்பாங்க. அதுல வன்முறையை கைவிட்டு என்ன பண்ணணும்? பொது சொத்துக்களை வந்து நம்ம முழுசா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படை கடமையை பத்தி சொல்லக்கூடிய அந்த விதி எது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன பண்ணிடுறேன், உங்களுக்கு இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன். ஓகேங்களா? சரி, நம்ம இந்த வீடியோ அப்படியே என்ன பண்ணலாம், வேகமா ஒரு ரிவிஷன் பார்த்தலாம் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு மறக்காம இருக்கும். ஸோ சிறுபான்மையர் கல்வி நிலையங்கள் அமைக்க நிர்வகிக்கும் உரிமை வந்து பார்த்தா விதி 30 சொல்லுதுங்க. அடிப்படை கடமைகள் வந்து எந்த நாட்டுல இருந்து எடுத்திருக்காங்கன்னா ரஷ்யால இருந்து எடுத்திருப்பாங்க. ஸ்வரன் சிங் கமிட்டி அடிப்படையில் அடிப்படை கடமை வந்து பார்த்தா 42வது திருத்தம் 1976 மூலமா தான் வந்து சேர்க்கப்பட்டிருக்கும் 10 அடிப்படை கடமையோட. 11வது அடிப்படை கடமை வந்து பார்த்தா 86வது திருத்தம் 2002 அடிப்படையில் தான் வந்து சேர்த்திருப்பாங்க. அடிப்படை உரிமைகள் வந்து வர்மா கமிட்டி 1999 அமைச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து நடைமுறைக்கு வந்தப்போ அடிப்படை உரிமைகள் அடிப்படை கடமைகள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் பகுதி 4(7) 51(7) கீழ் 10 அடிப்படை கடமைகளை 42வது திருத்தம் 1976 வச்சிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே சரிதான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எது தவறா இருக்குன்னா டி தான் தவறா இருக்கு. ஓகேங்களா? எனக்கு என்ன வரணும், டின்றது வந்து பார்த்தீங்கன்னா தேசத்துக்கு பணியாற்ற தயாரா இருக்கணும்னு வரணும். ஓகேங்களா? அப்ப அது தவறா இருக்கு. அடுத்து 6 முதல் 14 வரை குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி சொல்றது 51AK. தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் எப்போது இயற்றப்படுதுன்னா 1971. அடிப்படை கடமைகள் நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடியதில்லை. அடிப்படை கடமை இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஆமாங்க, ரெண்டுமே வந்து சரி. அடுத்து இந்திய மக்களின் அடிப்படை கடமை வந்து பார்த்தா பொது சொத்துக்களை பாதுகாத்தல். வன்முறையை கைவிட்டு பொது சொத்துக்களை பாதுகாத்தல் கூறும் அடிப்படை விதி நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த 10 கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்தாங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ நம்ம டெய்லி 6th வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் தமிழ் வந்து நம்ம லைவ் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்து போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி 6th 2 term முடிச்சிட்டோம். ஸோ நாளைக்கு நம்ம தேர்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். அதனால அந்த வீடியோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அதுவும் லைவ் டெஸ்ட்ல தனியாக இருக்கு. ஸோ நீங்கள் அதையும் போய் என்ன பண்ணலாம், அந்த வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நாளைக்கு 6th third term படிச்சுட்டு தயாராகுங்க. அதுவும் லைவ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.